கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. பிரியமானவர்களே, இன்றைக்கு பலர் லட்சத்தில் கோடியில் சம்பாதித்தாலும் பெரிய வீடுகளில் தங்கியிருந்தாலும் அவர்களுக்கு சமாதானம் இல்லாமல் இருப்பதை பார்க்க முடிகிறது. காசு பணம்தான் பெரிய உயர்வுகளை கொண்டு வரும் என்று அவர்கள் நம்புவதால் அவர்கள் அதன் பின்னே ஓடிக்கொண்டே இருப்பார்கள். தங்கள் ஆரோக்கியத்தை சரியாக பராமரிக்காமல் சதா வேலை வேலை என்று ஓடிக்கொண்டு தங்கள் சுகத்தை இழந்தவர்களும் உண்டு. ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு சொல்கிறார், உங்கள் வீட்டில் சமாதானமும் சுகமும் இருக்கும் என்று. வேலை செய்யுங்கள், செல்வத்தை தேடுங்கள், அதில் எந்த குற்றமும் இல்லை. ஆனால் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்காமல், கர்த்தருடைய வசனத்திற்கு செவி கொடுக்காமல் ஓடிக்கொண்டே இருப்பதுதான் சமாதானம் இல்லாமல் போக காரணமாய் அமைந்துவிடும். அதனால் உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் மட்டுமல்லாமல் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முயல்வோம். சமாதானத்தையும் காத்துக்கொள்வோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் கர்த்தர் கொடுக்கும் சமாதானம் எங்கள் வாழ்வில் வரட்டும். எங்கள் வீட்டில் சுகம் தங்கி இருக்கட்டும். உமக்கு எல்லா காரியத்திலும் முதலிடம் கொடுக்கிறோம். குடும்பத்தில் வரும் சண்டைகள் சச்சரவுகள் நீங்கட்டும். சத்துரு கொண்டு வரும் சோதனைகளில் ஜெயம் எடுக்க உதவி செய்யுங்க. சமாதானத்தை கெடுக்கும் எந்த காரியமும் எங்கள் வாழ்க்கையில் இல்லாதபடி எங்களை இரத்த கோட்டைக்குள் மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. சுகவீனத்தோடு இருக்கும் உறவினர்களுக்காக ஜெபிக்கிறோம். சீக்கிரமே அவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.